நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சனிபவனுடைய வக்ர நிவர்த்தியால் மாறப்போகும் நான்கு பேர். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாலு பேர் மாறப்போகிறார்கள். வெறுங்கையோட போனாலும் வெற்றி நிச்சயம் உண்டுங்க. வாரிசும் வாய்ப்பும் வசதி வாய்ப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அதை கொடுக்க போகிறான் சனிபவனுடைய வக்ர நிவர்த்தி. இது சாதாரண வக்ர நிவர்த்தி கிடையாதுங்க, குரு பார்வை பெற்ற வக்ர நிவர்த்தி. சோ இன்றைய பதிவில் அதை பத்தி பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லா பாருங்க நம்ம சேனல். ஏற்கனவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குருவினுடைய அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட்டத்தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் அண்ட் ஆஃப் தெரியும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய மிதுனத்தில் ஒன்பதாம் வீடான கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த வருடம் மட்டுமல்லாத அடுத்த வருடமும் சேர்த்து வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மாற்றம், அதுவும் உங்களுக்கு ஒரு ஏற்றமாக நிச்சயமான முறையில் இருக்கும். அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயம் ஒரு தலைகீழாக வாழ்க்கை மாறுவது, அது முக்கியமா உச்சத்தை நோக்கி பயணிப்பது, ஒரு பெயர், புகழ், கௌரவம், பதவி வாய்ப்பு போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ஒரு நேரத்துல தான் சனி பகவான் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஜூலை மாசம் வக்ரம் அடைந்தார். கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் வக்ர நிலையில் இருந்தார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சோ சனிவனுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பார்வை பெற்று இருக்குது. ஏன்னா உங்களுடைய மிதுன ராசியில் அமர்ந்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரம் பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் போய் உச்சம் அடைந்திருக்கிறார். அவருடைய ஒன்பதாம் பார்வை சனி பகவானுக்கு கிடைக்குது. ஒரு அசுப கிரகமான சனி பகவான் மீது முழு சுவரான குருவனுடைய பார்வைப்படுது. அப்போ கெடுபலனை மட்டுமே அதிகமாக கொடுக்கக்கூடிய தகுதியை பெற்ற சனி பகவான் இப்பொழுது நல்ல பலனை கொடுத்தாகணும். எந்தெந்த விஷயத்தெல்லாம் சனி பகவான் பிரச்சனைகளை கொடுத்திருந்தாரோ அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வை அதே சனிவன் கொடுத்தாக வேண்டிய காலகட்டம் இது. சரிங்களா? அப்போ பிரச்சனையை முடிச்சு விட போறாருன்னு சொல்லிக்கலாம். அதிலும் குறிப்பாக உங்களுடைய அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகுவான் அமர்ந்திருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி, மிதுன ராசிக்கு பத்தாம் வீட்டில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி. சோ ராசிக்கு பத்துல சனிவனுடைய வக்ர நிவர்த்தி ஏற்படுது. மேலும் குரு பார்வை பெற்று ஏற்படுது. அப்ப கர்மச்சனியாக இருக்கக்கூடிய சனிவனுக்கு குரு பார்வை. சோ பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன உறவுகள் இப்போ உதவி செய்ய போறாங்க. இந்த நான்கு பேர் மாறுவாங்க சொன்ன இல்லையா, அதுல முதல்ல உங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அல்லது உங்களை மேல அதிகாரத்தை அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பதவி வாய்ப்புல இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு அந்த பதவி வாய்ப்பை, அந்த ஒரு வேலை வாய்ப்பை, அந்த ஒரு ப்ரொமோஷனை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லது பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேறுன்னு ஒரு உதவிகளை எதிர்பார்த்து ஒருத்தவங்க கெஞ்சிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு உதவியே செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் இப்போ அவங்க மனம் மாறி அந்த உதவி உங்களுக்கு செய்ய போறாங்க. உங்ககிட்ட வாங்கின காசை ஒருத்தவங்க திருப்பி தரமாட்டேன்றாங்களா, தரமாட்டேன்னு சொன்னவங்க இப்போ வாழுன்றே அந்த பணத்தை திருப்பி தரப்போறாங்க. பணம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்குரிய பங்கு சொத்தாக இருக்கலாம். சொத்து பிரச்சனை ரொம்ப வருஷமா போய்கிட்டு இருக்கு. உங்களுக்குரிய பங்கு நான் தரமாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கிற உறவுகள் இப்பொழுது அதை தரப்போறாங்க. அதுக்கடுத்து நிச்சயமா திருந்தாத உறவுகள் சொல்லலாம். குடும்பத்துல கெட்ட பழக்க வழக்கத்தை அடிமையா இருப்பாங்க, தவறான பாதையில போயிருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட எவ்வளவு பேசியும் சொல்லியும் புரிய வைக்க முடியாம அவங்க மாறவே மாட்டேன்றது, அப்படிப்பட்ட உறவுகள் இப்ப திருந்துவார்கள். அடுத்து திரும்ப வரக்கூடிய நபர்கள், நீங்க எவ்வளவு கூப்பிட்டும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை விட்டு பிரிந்து போனாங்களா உங்க வாழ்க்கை துணை, நீங்க எவ்வளவு கெஞ்சி கூப்பிட்டு திரும்ப வரமாட்டேன்றாங்களா, உங்களுடைய உங்க பிள்ளைய உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களா, முக்கியமா காதல் துணை உங்களை விட்டு விலகி போயிடுச்சா, இப்படி திரும்ப வருமா வராதா அப்படின்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்த அந்த உறவு திரும்ப வரமாட்டேன்னு சொன்னவங்க திரும்ப வருவாங்க. சோ இந்த நான்கு பேர் மனம் மாறுவார்கள் சனிவனுடைய வக்ர நிவர்த்தியால், மேலும் குரு பார்வை. சோ இது கண்டிப்பா நடக்க போகுதுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வெறுங்கையோடு போனாலும் வெற்றி நிச்சயம். காரணம் என்ன? மிதுனத்திற்கு இரண்டுல தன குரு பகவான் அமர்ந்திருக்கிறார், அதுவும் உச்ச நிலையில அமர்ந்திருக்கிறார். அப்போ ராசியின் அடிப்படையில குரு ரெண்டுல இருந்தா தனத்திற்கு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கண்டிப்பா குடும்ப காரியங்கள்ல நீங்க தனித்து நின்று போனாலும் அந்த காரியங்கள்ல வெற்றி உண்டு. மேலும் இந்த ஒரு நேரத்துல சனிவனுடைய வக்ர நிவர்த்தி குரு பார்வை பெற்று ராகுவன் அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டுல சனிவன் வக்ர நிவர்த்தி, சரிங்களா? குடும்ப கர்மான்னு சொல்லுவோம். குடும்பத்துல நீங்க செய்ய வேண்டிய கடமை, அந்த கடமைக்கு அந்த கர்மாவை முடிக்கிறதுக்கு பல வருஷமா போராடிக்கிட்டு இருப்பீங்க. உங்க பிள்ளைகளோட திருமணமா இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம், அல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய உறவுகளுக்கு மருத்துவ செலவா இருக்கலாம், தீராத நோய் பிரச்சனையா இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயம் முடிய போகுதுங்க. அல்லது குடும்ப சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா இருக்கலாம், அது இப்போ முடிய போகுதுங்க. அது முடியக்கூடிய தருணம். ஸோ எப்போதுமே கஷ்டப்பட்டு பல விதத்துல முயற்சி பண்ணி முடியாத பிரச்சனை இப்போ முடியும், ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியா வசதியும் வாரிசும் வாய்ப்புகளும் நிச்சயமான முறையில் கிடைக்கும் thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுக்கு காரணமே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி, அதுவும் பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் ஏற்படுறதுனால. ஸோ அதுல முதல் வசதி அப்படின்னு சொல்றது பூர்வீக சொத்துக்கள் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு குவார்டர்ஸ் அல்லது வீடு கட்டுறதுக்கு ஒரு லோன் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஸோ வேலை வாய்ப்பு சரியான நிரந்தரமான ஒரு இடத்தில் அமைவதால் உங்களுடைய குடிபோக போறீங்க வேற ஒரு ஊருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஊருக்கு இடம் மாறி போவதால் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் கூடுதல் இருக்கு. மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் சேர்த்து வைத்த பணமோ பொருளோ கார் வண்டி வாகனமோ சொத்துக்களோ அவங்க வேற ஒரு ஊருக்கு மாறுதல் காரணமாக, அது வேற என்ன ஒரு ரீசன் ரீதியா அதை நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல மிக முக்கியமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் சேர்த்து வச்ச பணமா இருந்தாலும் சரி, நகையா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, அது இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய தொழில் பங்கு பணம் இப்பொழுது கிடைக்க போகுது. தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபத்தின் மூலமாக, வேலையில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றத்தின் மூலமாக வசதி வாய்ப்பு உங்களுக்கு கூடுது. அதுதான் மாற்றுகிறது. ஸோ இந்த வாரத்துல புதிய கார் வண்டி வாகனம் வாங்குறது, அதாவது பழசை வித்துட்டு புதுசு வாங்குறதுக்கு yogam இருக்கு. இது போக கண்டிப்பா வாரிசு கிடைக்குங்க. Kulanthai bakiyam பெறுவதில் thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்ட தடை சிக்கல் உடையது. காரணம் புத்திரகாரகன் குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. தடை செய்த கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான், ஏன்னா அவருடைய நேரடி ஏழாம் பருவம் உங்களுடைய மிதுனத்திற்கு நான்காம் இட கண்ணியில பதிஞ்சதுனால கர்ப்பப்பை குழந்தை பாக்கியத்துல தடை ஏற்பட்டுச்சு. இப்போ குரு பார்வையும் மற்றும் சனியோட வக்ர நிவர்த்தியும் இந்த இரண்டு காரணங்களால அந்த குறைக்குண்டான பிரச்சனை நீங்கி Kulanthai bakiyam கிடைக்குங்க. உங்க குடும்பத்தில் வாரிசு உண்டு. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகளுக்கு போன்ற உறவுகளுக்கு, கண்டிப்பா கூட பிறந்த பிறந்தவங்களுக்கு. ஸோ வாரிசு தலைமுறை தழைக்க போகிறதுன்னு சொல்லலாம். அடுத்தபடியா வாய்ப்புகள். இந்த இரண்டில் குரு, பத்தில் கர்மச்சனி, அதுவும் சனிவான் வக்ர நிவர்த்தி. அப்போ வேலையில ஒரு வாய்ப்பு கிடைக்கும், வேலை மாறுறதுக்கு, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, தொழில் ரீதியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பரம்பரை தொழில் அல்லது தாய் தந்தையை பார்த்த ஒரு வேலை அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அவர்களே உங்க கையை பிடிச்சி அந்த ஒரு பதவியில, அந்த ஒரு வேலை வாய்ப்புக்கு, அந்த ஒரு தொழில உங்களை கூட்டிக்கிட்டு போவாங்க. நீங்க எதிர்பார்த்த உறவுகள், நீங்க எதிர்பார்த்த நபர்கள் உங்களுடைய வேலைக்கு தொழிலுக்கு உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நீங்க நிரந்தரமா நிம்மதியா வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான வழியினை இந்த சனிவனுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் கொடுக்குது. இப்போ வயதானவர்களுக்கு எப்படி இருக்கும் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா, நிச்சயம் இந்த குரு பார்வை பெற்ற சனிவனுடைய வக்ர நிவர்த்தி. ஏன்னா தெள்ளத்திலேயோ அப்படித்தான் நம்ம நோட் பண்ணணும். வெறும் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி என்றால் நோய் பிரச்சனை தீவிரமாகும். ஆனா குரு பார்வை பெற்ற சனிவனுடைய வக்ர நிவர்த்தி என்பது நோயை முடித்து கொடுக்கும், நோய்க்குண்டான பிரச்சனைக்குண்டான தீர்வை கொடுக்கும். வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவு, உடல் ரீதியான பிரச்சனை படிப்படியாக குறையும். ஓகேங்களா? மன அழுத்தம் நீங்கும், மன ரீதியான பிரச்சனை நீங்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நிச்சயமா இந்த நேரத்துல ஒரு உத்வேகம், படிப்புல ஒரு பாராட்டு கிடைக்கும், விருதுகள் கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும்.
ஸோ அதனால புதுசா மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ஒரு உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஸோ படிப்பில் இருந்த தடை விலகுவதற்கும் அல்லது படிமாறி, அதாவது இடம் மாறி சென்று படிப்பதற்கு, வேற ஒரு ஊர்ல ஹாஸ்டல்ல இல்ல பாட்டி தாத்தா வீட்டுல இடம் மாறி சென்று படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு ஏற்றதாக இருந்தால் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ மேலும் பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல பெண்களுக்கு குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், குடும்ப உறவுகளுக்கு உண்டான ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்துல கண்டிப்பா வளையல் சத்தம் கேட்கும். சரிங்களா? அதுக்கு யோகங்கள் அதிகமான முறையில் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட தருவாயில thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கண்டிப்பா செய்ய வேண்டியது என்னன்னா, thiruvathirai நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நிறைய பேத்துக்கு குரு திசை, சனி திசை, இல்லை புதன் திசை போன்ற திசைகள் தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நிச்சயமா நீங்க வணங்க வேண்டிய மிக முக்கியமான தெய்வம் அப்படின்னா கால பைரவருடைய வழிபாடுகள் மற்றும் கருட பகவானுடைய வழிபாடு. எப்போல்லாம் நீங்க பெருமாளை சேவிக்கிறீங்களோ அப்ப கருட பகவானை கண்டிப்பா சேவிக்கணும். பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை வாங்கி போடும்போது கண்டிப்பா கருட பகவானுக்கு ஒரு துளசி மாலை வாங்கி போடணும். சனிக்கிழமை என்று கருட பகவானை தரிசனம் செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம் நல்லது. அதே போலதான் கால பைரவருக்கு கருப்பு நிற திராட்சை, ஓகேங்களா, பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம். அந்த திராட்சையில ஒரு இருபத்தி ஏழு இல்லை ஒரு ஐம்பத்தி நாலு இருக்க மாதிரி வாங்கி மாலையாக கொடுத்து கண்டிப்பா கால பைரவருக்கு சாற்றி வணங்குவது ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சியோடு உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனை நீக்கி கொடுக்கும். தவறாமல் நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது முறை நாம் இன்று மிதுன ராசி thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலனை பற்றி பலன் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.